டே ஓல்டு ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோங்க. மேல் ஃபீமேல் மிக்சடாக கேட்கறவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபீமேல் மட்டும் தனியாக கேட்குற கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது போக மந்த் ஓல்டு கொடுத்துட்டு இருக்கோம். அது போக 45 டேஸ், அதான் 1.5 மந்த்னு சொல்லுவோம், அது கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன கலப்பின கோழி கொண்டு வரும்போது என்னன்னா அந்த முட்டையோட ஈல்டு இல்லாமல் போயிருதுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்டிங்ல ஒரு 3 மாசம் 4 மாசம் முட்டை வைக்கிங்க, ஒரு 90 முட்டை 100 முட்டை வைக்க, அதுக்கப்புறம் கோழி முட்டையே வைக்காது.
வந்து முட்டைக்கு பேர் போனது.
ஆமாங்க.
அதை தாண்டி இதை வேற என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம்?
இன்னைக்கு நாங்க பாத்தீங்கன்னா சராசரி ஒரு மாசத்துக்கு ஒரு 30,000 கோழி குஞ்சு வெளியே அனுப்பிட்டு இருக்கோம். 3.5 லட்சம் 4 லட்சம் கோழி நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
இன்னைக்கு 4.5 லட்சம் கோழி வந்து விற்பனை இல்லைன்னா எப்படி வாங்கியிருப்பாங்க மக்கள்?
வாங்கியிருப்போம். கண்டிப்பா.
இதை நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்க.
ஓகே.
இது சேல்ஸ் மார்க்கெட்டு விற்க தெரிஞ்சவங்களுக்கு, இது பிசினஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு நல்ல சக்சஸ் தாங்க.
பிரதர் வணக்கம் பிரதர். இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து சோனாலிலேயே அதிக பேரண்ட் ஸ்டாக் வச்சு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
வணக்கம் பிரதர்.
இப்போ சோனாலியோட மார்க்கெட் எப்படி இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி ஐட்டம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சோனாலி, வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, அசில் கிராஸ். அசில் கிராஸ்லேயே நம்ம ஃபெமிலியராக வந்து இப்போ அசில் கிராஸ் பெருவடன்னு ஒரு ரகம் நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது போக உங்களுக்கு வந்து வாத்துலேயே வந்து வெள்ளை வாத்து, நாட்டு வாத்தும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இது இல்லாமல் கினிக்கோழியும் பண்ணிட்டு இருக்கோங்க.
பவுல்ட்ரி ரிலேட்டட் அனைத்துமே இருக்கு.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. இப்படி பார்க்கும்பொழுது இந்த சோனாலியோட மார்க்கெட் இப்போ எப்படி இருக்கு?
ஆனால் இப்போ சோனாலியோட மார்க்கெட் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு வருதுன்னு ஓரளவுக்கு முன்ன இருந்த, அதாவது மொத வந்த அந்த இந்த அளவுக்கு இப்போ ஆர்டர் கம்மியாக தான் ஆயிட்டு வருது.
ம். ம். ம்.
என்ன ரீசன்னா நிறைய கலப்பின கோழிகளை நிறைய உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஒரிஜினல் சோனாலின்னு இருக்கிறத எல்லாரும் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்திருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நல்ல இதுவும் சோனாலி தான், அசில் கிராஸ் எடுத்துட்டு போயிட்டு சோனாலின்னு கொடுத்துட்டாங்க, கிரிராஜாவை சோனாலின்னு கொடுத்துட்டாங்க. இதுல நிறைய புது புது பிரீடு அவங்களா அதை மேட்டிங் பண்ணி ரெடி பண்ணி இதுதான் சோனாலின்னு கொடுத்து இப்ப நிறைய மக்கள் கிட்ட எடுத்துட்டு போயிட்டு அந்த கோழி கொடுத்த இடத்துல எல்லாமே விற்க முடியாம நிறைய மக்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ அதனால என்ன ஆகும்னா இப்ப இது ரொம்ப வந்து இருக்க இருக்க இதோட சேல்ஸ் டவுன் ஆயிட்டு வருதுங்க.
டவுன் ஆகிட்டு வருது.
ஆமாங்க.
ஸோ இதோட சேல்ஸ் வந்து எப்போதும் போல் போகணும், மார்க்கெட்டில் நல்லா ஒரு சேல்ஸ் இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி பண்ணணும்?
இல்லைண்ணா, அவங்க வந்து அவ்வளோதான் ஒரிஜினலாக தேடி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது இல்லைண்ணா. மார்க்கெட்டில் ரேட் ரொம்ப கம்மியாக தராங்க, எங்களுக்கு சோனாலி தான் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக தராங்கன்னு சொல்லி நிறைய வாங்குறாங்க. அது மாதிரி இல்லாமல் நல்லா எங்களுக்கு ஒரிஜினல் பிரீடாக வேணும், சோனாலினா சோனாலி யார் ஒரிஜினலாக பண்ணிட்டு இருக்கணும் அவங்க கிட்ட போய் வாங்கினாங்களா அது மாதிரி பிரச்சனை வர்றதில்லைங்க.
இப்போ நீங்களாகட்டும் உங்ககிட்ட வாங்குற கஸ்டமர் ஆகட்டும் எல்லாத்துக்குமே ஒரிஜினல் பிரீடு தான் இருக்குங்களா?
ஆமாங்க. நம்ம பண்ணுறது நம்ம பேரண்ட்டை பார்த்துருப்பீங்க, நம்ம எந்த அளவுக்கு ஒரிஜினலாக பண்ணிட்டு இருக்கோம். அதோட சிக்ஸ் தான் நம்ம சேல்ஸே எடுக்கிறோம். நம்ம வெளியிலேருந்து எங்கேயும் வாங்கி கொடுக்குறதோ அது மாதிரி எதுவுமே பண்ணுறதில்ல.
ம்.
நிறைய பேர் வாங்கி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கே தெரியாமல் நிறைய கலப்பின கோழிகள் வந்துருதுங்க.
ம். ம்.
ஸோ அதையும் அவங்க டைரெக்டாக இது ஒரிஜினல்னு சொல்லி கொடுக்கும்போது அது கஸ்டமர் வந்து என்னன்னா இதுதான் ஒரிஜினல் நினச்சி வளர்த்து எடுக்கும் போது அது சேல்ஸ் பண்ணாத போது அது அதோட ஒரிஜினாலிட்டி தெரியறது இல்லைங்க.
ம். ம்.
இன்னொன்று நிறைய இடத்துல இப்போ சோனாலி ஃபெமிலியரே வந்து எக்குக்காண்டி தான். இப்போ சோனாலின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 220 முட்டை வைக்கணுன்றது தான் இதோட நேமே.
ம். ஓகே.
ஸோ இப்போ என்ன கலப்பின கோழி கொண்டு வரும்போது என்னன்னா அந்த முட்டையோட ஈல்டு இல்லாமல் போயிருதுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு 3 மாதம் 4 மாதம் முட்டை வைக்கிங்க, ஒரு 90 முட்டை 100 முட்டை வைக்க, அதுக்கப்புறம் கோழி முட்டையை வைக்காதுங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் கேப் எடுத்துக்கும், ஒரு மாதம் முட்டை வைக்காம திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது மாதிரி ஒரிஜினல் பிரீடு வளர்க்கலன்னா இது மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றதுனால
ஸோ ஆட்டோமேட்டிக்காக மக்களோட மைண்ட் செட்டில் சோனாலி சொல்கிற அளவுக்கு முட்டைகள் இல்லை.
இல்லை அப்படின்ற ஒரு இது. ஒரிஜினல் சோனாலி வாங்கி வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஈல்டு 220 முட்டை வருஷத்துக்கு ஃபார் இயர் கிடைக்கும்னு நம்ம சொல்றோம்னா அது மினிமம் 100% கேரண்டியா கிடைக்குங்க.
ஓகே.
இப்போ ஒரிஜினல் பிரீடுக்கு இன்னைக்கும் நல்ல மார்க்கெட் இருக்குங்க.
ம் ம்
அது தெரிஞ்சு வாங்குற கஸ்டமர் இன்னைக்கும் நல்லா சம்பாரிச்சிட்டு தான் இருக்காங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த 220 முட்டை வரும்போது நல்ல சேல்ஸ் அந்த அவங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லா ப்ராஃபிட் கிடைக்குது. இந்த 100 முட்டை வர்றவங்களுக்கு என்ன பண்ண முடியும், அதுல லாஸ் தான் வரும். அந்த லாஸ் வர்றதுனால என்னன்னா அந்த கண்டினியூட்டி வந்து பண்ண மாட்டேன்றாங்க.
ம் ம்
ஸோ இதுல நம்ம சோனாலி வாங்கி வளர்த்தா நமக்கு நஷ்டம் இருக்குன்றதுனால அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா ஒரிஜினலா வாங்கி வளங்க. அது எங்க அந்த ஒரிஜினல் பிரீடு கிடைக்குதோ அது போய் ஒரிஜினலா நீங்க பேரண்ட் வந்து பாருங்க. ஒரிஜினலா ஒரு லாட் குவான்டிட்டி எடுக்கிறீங்க, ஒரு 1000 2000 ஒரு 3000 எடுக்கிறீங்க, ஒரு 500 குஞ்சு கூட நீங்க எடுக்கிறவங்களா இருந்தாலும் நேரில் வந்து பேரண்ட்டை பாருங்க, அனலைஸ் பண்ணுங்க, எந்த அளவுக்கு அவங்க ஃபார்ம் வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க கிட்ட சொல்ற பேரண்ட் இருக்கா, அந்த பேரண்ட்டை இந்த பேரண்ட் கம்பல்சரி முட்டை வைக்குமான்றது நீங்க வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஆக்சுவலி நீ ஜென்ரலாக சொல்கிறேன், உங்ககிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை, எங்கே வாங்கினாலுமே.
இல்லை, ஆமாம்மா, இல்லை எங்கிட்டயே வாங்கணும்னு. ஏன்னா இருக்கு நிறைய பேர் நல்லா ஜென்யூனா நல்லா ஒரிஜினல் பேரண்ட் வச்சு பண்றாங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்குங்கன்னு தான் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் ஃபார்மை விசிட் பண்ணி வாங்குங்க.
ஓகே
அப்படி இல்லை உங்களுக்கு ஜென்யூனா நல்லா ட்ரஸ்டபுளா இருக்குன்னா நீங்க ஆன்லைன்லேயே புக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க.
ஓகே. சோனாலி வந்து முட்டைக்கு பேர் போனது, அதை தாண்டி இதை வேற என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம்?
ஆமாங்க. இப்போ நீங்க சோனாலி வந்து இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ல இருக்கிற சேவல்லாம் சராசரி 2 கிலோ வரைக்கும் வளரக்கூடிய பிரீடுங்க.
ஓகே.
ஸோ இது சராசரி 2 கிலோ வளரும் போது உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இது நான் வந்து ஒரு ஃபார்மிங் மெத்தடில் 5 மாசத்துல 2 கிலோ வந்துருங்க சேவல்.
ம் ம்
ஸோ நீங்க 5 மாசத்துல சேவல் 2 கிலோ வந்துச்சுன்னா சராசரி இன்னைக்கு நல்ல ஒரு மார்க்கெட் ரேட் இருக்கு. இன்னைக்கு கறி வந்து கிலோ 350 ரூபாய்க்கு எடுத்தா கூட உங்களுக்கு ஒரு கோழியோட விலை 700 ரூபாய்க்கு பக்கம் போயிடும். உங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் 400 ரூபா செலவு பண்ணாலும் ஒரு கோழிக்கு 300 ரூபா லாபம் கிடைக்கும்.
ம் ம் ம்
ஸோ நீங்க சேவல் எடுத்து பண்ணலாம். சோனாலியில வந்து சேவல் எடுத்து பண்ணலாம். அசில் கிராஸை காட்டிலும் சோனாலியில சேவல் பண்ணலாம். பொட்டைக்கோழியை நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குறாங்க. என்ன ரீசன்னா ஒரு 1 300 1 400 கறிக்கு கொடுக்கும்போது சின்ன சின்ன குடும்பங்களுக்கு ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வந்து அந்த 1 கிலோ கறி போதுமானதா இருக்கு. ஸோ அவங்களுக்கு அந்த நாட்டுக்கோழி கறி அளவுக்கு நல்ல இதுல எஃபிஷியன்சி நல்ல டேஸ்ட்டும் இருக்கு.
ஓகே. அதுதான் மெயினாக கேட்கணும்னு நினச்சேன். இப்போ சோனாலி கோழினா இது பண்ணை கோழி எல்லாம் பெருசாக.
ஆமா, அதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்க ஒரு ஓப்பனாவே நான் சேலஞ்சாவே சொல்றேன், நீங்க ஒரு சோனாலி ஒரு 5 மாசம் வளர்ந்த கோழியை நீங்க அடிச்சு ஒரு கோழி சாப்பிட்டு பாருங்க, அதோட டேஸ்ட் உங்களை கண்டிப்பா விடாது. நீ நம்ம பியூர் நம்ம சிறுவடை சித்துவடை கோழியை சாப்பிட்றவங்களுக்கும் இதுக்கும் சிமிலாரிட்டி ஒரே டேஸ்டாக தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்
என்னன்னா உங்களுக்கு சோனாலியில சதப்பிடிப்பு தன்மை ரொம்ப கம்மியா இருக்கும்.
ஓகே
அதனால அந்த போன் இருக்கிறதுனால நமக்கு அந்த குழம்போட எஃபிஷியன்சி டேஸ்ட் நல்லா வருங்க.
ஓகே.
இப்போ நிறைய பேர் முட்டைக்கு பண்ணவங்க எல்லாருமே இப்போ ஃபோக்கஸ்டாக கறிக்கு பண்றாங்க. இப்போ நீங்க முட்டைன்னும் போது வருஷ கணக்கில் வளர்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க அதோட லாபத்தை எடுக்கிறதுக்கு.
ம் ம்
கறிக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 மந்த்லேயே நீங்க சேல்ஸ் முடிச்சுட்டு அடுத்த பேட்சுக்கு ரெடி ஆயிடுறீங்க.
ஓகே.
ஸோ வருஷத்துக்கு 2 பேட்ச் பண்ணா கூட உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குதுங்க. ஒரு கோழிக்கு சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்குமே லாபம் எடுக்கலாம் சோனாலியை பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ம்
நல்லா வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு, ஃபீடுக்கு அதாவது ஃபீடு மேலாண்மை எந்த அளவுக்கு பண்ண தெரிஞ்சவங்களுக்கு சோனாலியில நல்லா ப்ராஃபிட்டுங்க.
Okay okay. எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குண்ணே. அதே மாதிரி இப்போ இந்த சோனாலி கோழி பெரும்பாலுமே எல்லா இடத்துக்கும் இது எல்லாருமே வந்து கோழி அப்படின்னா சோனாலி அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்துருச்சு.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் இப்போ சில பேர் என்னென்னா சோனாலி வந்து எடுக்காதீங்க, அது ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க, அது வந்து ப்ராஃபிட் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் எதிர்மறையான விமர்சனம் நிறைய வைக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஒரு விற்பனையாளராக நீங்கள் சொல்லுங்கள், அது உண்மையா?
ஆமா, அது உண்மைதானே.
ம்.
ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, வளர்க்க தெரியாதவங்களும் கண்டிப்பா அது உண்மைதான்.
ஓகே. ஓகே.
இதே வளர்க்க தெரிஞ்சவங்களா இருந்தா அது கண்டிப்பா வந்து இது பிசினஸ் ரீதியா எவ்வளவு சக்சஸ் பார்த்துருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நாங்க பாத்தீங்கன்னா சராசரி ஒரு மாசத்துக்கு ஒரு 30,000 கோழி குஞ்சு வெளியே அனுப்பிட்டு இருக்கோம்.
ம் ம்.
இன்னைக்கு 30,000 கோழி குஞ்சுனா கிட்டத்தட்ட ஒரு 2 இயரா இது நம்ம 30,000 30,000 கால்குலேஷன் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3.5 லட்சம் 4 லட்சம் கோழி நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
இன்னைக்கு 4.5 லட்சம் கோழி வந்து விற்பனை இல்லைன்னா எப்படி வாங்கியிருப்பாங்க மக்கள்?
வாங்கியிருப்பாங்க. கண்டிப்பா.
இதை நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்க.
ஓகே.
இது சேல்ஸ் மார்க்கெட்டு விற்க தெரிஞ்சவங்களுக்கு, இது பிஸ்னஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு நல்ல சக்சஸ் தாங்க.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு இல்லத்தரசி ஒரு 100 கோழி வளர்த்து இன்னைக்கு எவ்வளவோ சக்சஸ் பண்ண லேடிஸுங்களாம் இருக்காங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 100 கோழியை வாங்கி அவங்க முட்டை மட்டுமே 50 முட்டை டெய்லி முத்து விற்று அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருமானம். இது நான் பெரிய வருமானம்னு சொல்லல, அவங்களுக்கு அது போதுமான வருமானத்தை பண்ணிட்டு இருக்காங்க.
பெரிய லெவலில் பண்ணால் பெரிய வருமானம், சின்ன லெவலில் பண்ணால் ஒரு அதுக்கான வருமானம்.
ஆமா, சின்ன லெவலில் பண்ணலாம். பெரிய லெவலில் பண்றவங்களும் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 5000 முட்டை பண்றவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு 5000 முட்டை பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு முட்டைக்கு 2 ரூபா லாபம் வச்சா கூட இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் லாபம் இருக்கு, எல்லா செலவும் போக.
ஓகே. நம்ம வே ஆஃப் மார்க்கெட்டிங் எப்படி இருக்கு?
ஸோ ஆமா, லேஅப் மார்க்கெட்டிங் வந்து மக்களுடைய மைண்ட் செட்டை வந்து மாறணும், அவங்க தான் மாத்திக்கணும். இப்போ இன்னைக்கு வந்து டெய்லியும் வந்து கோழி சாப்பிடாத ஆள் கிடையாது, முட்டை சாப்பிடாத ஆள் கிடையாது.
ம் ம்.
இன்னைக்கு சேல்ஸ் நடந்துட்டே தான் இருக்கு. நம்ம பொருளை நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரிஜினாலிட்டியா வாங்கி ஒரிஜினாலிட்டியா நம்ம சேல்ஸ் பண்றோம், குவாலிட்டி இருக்கணுங்க. நம்ம பொருளை வந்து ஏனோ தானோ அரிசி மட்டுமே போட்டு வளர்க்கணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு ஒரு பொருளை வந்து நம்ம 500 ரூபாய்க்கு விற்கிறோம்னா 250 ரூபாய்க்கு செலவு பண்ணாதான் ஒரு 500 ரூபாய் பொருளை வந்து நம்ம விற்கவே முடியும்.
ஓகே.
ஸோ அது மாதிரி குவாலிட்டியாக பண்ணி விற்கும் போது இன்னைக்கு மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே நல்ல வாண்டட் இருக்குங்க.
ம் ம்.
நிறைய பேர் இன்னைக்கு இந்த சென்னை மாதிரி மார்க்கெட்ல இன்னைக்கு இது ஒரிஜினல் கோழினே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சோனாலி பெசிக்கோ கறிக்கு கேட்டு சாப்பிட்ற ஆளுங்களும் நிறைய பேர் வந்துட்டாங்க.
ஓகே. அதே தான். இப்போ இதுக்கு மார்க்கெட் இல்லை, என்ன காரணம்னா இதை வந்து கறிக்கும் யாரும் எடுக்க மாட்டேங்க, முட்டைக்கும் பெரிய அளவில் போக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்கெல்லாம் வந்து ப்ராப்பர் மார்க்கெட்டிங் பண்ணுறங்கிறது உங்களோட கருத்து.
அதுதான் அவங்க என்னன்னா அவங்க உட்காந்த இடத்துல இதை நம்ம சேல்ஸ் பண்ணிடணும், அவங்க வீடு தேடி வந்து வாங்கிக்குவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க.
ம். ம்.
அப்படி தெரியாது, நம்ம கஸ்டமரை தேடி நாம போய் தான் ஆகணும். நம்மளுடைய குவாலிட்டியை சொல்லி நம்மளுடைய பொருளோட குவாலிட்டியை சொன்னோம்னா அவங்க கண்டிப்பா வாங்குறதுக்கு இன்னைக்கு ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காம தேடிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கு எங்களுக்கு வர 100 கால்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 5 கால் 6 கால் வந்து முட்டை தேவை தான் கேட்கறாங்க.
ம் ம்.
இத்தனைக்கு நாங்க முட்டையை விற்பனை பண்றதில்ல, இருந்தாலும் முட்டைக்கான கால்ஸ் தான் நிறைய எங்களுக்கு வருதுங்க.
ம் ம். இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதோட மார்க்கெட்டிங் சேல்ஸ் அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வேலையில் பார்க்கும்போது இப்போ நிறைய கஸ்டமர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேசியிருப்பீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க என்ன மாதிரி மைண்ட் செட்டில் வராங்க, என்ன மாதிரி மைண்ட் செட்டில் உள்ள கஸ்டமர் சக்ஸஸ் ஆகிறாங்க, என்ன மாதிரி மைண்ட் செட்டில் உள்ளவங்க இங்கே ஃபெயிலியர் ஆவாங்க, அதை பற்றி.
இப்போ ஒன்றும் இல்லைங்க பிரதர், இப்போ ஒரு கஸ்டமர் வந்து டைரெக்டாக நம்ம எஸ்கேக்கு மட்டுமே கூப்பிட மாட்டாங்க. நிறைய பேர் நம்மள மாதிரி ஆண்டர்பிரினர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே கால் பண்ணி பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் கஸ்டமர் எதிர்பார்க்கறதே வந்து லோயஸ்ட் ப்ரைஸை கேட்குறாங்க.
ம்.
எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு தராங்க, 70 ரூபாய்க்கு தராங்க, 80 ரூபாய்க்கு தராங்க. 10 கோழி, அதாவது 100 கோழி வாங்கினா 10 கோழி ஃப்ரீயாக தராங்க. நீங்கள் அது மாதிரி தருவீங்களா? நீங்கள் அது மாதிரி பண்ணுவீங்களா? நீங்கள் அது மாதிரி கொடுத்தா நாங்கள் உங்ககிட்ட வாங்கிக்கிறேங்க. அப்படி சொல்லி தான் நிறைய கஸ்டமர் வருவாங்க. நான் அவங்களுக்கு சொல்கிற ஒரே ஜென்யூன், நாங்கள் அது மாதிரி பண்ணுறது கிடையாது.
எங்களுடைய ரேட் இதுதான் பிக்சடாக. நாங்கள் வந்து 90 ரூபா தான் ஒரு மாதம் கோழி குஞ்சு, 1.5 மாதம் கோழி குஞ்சு 110 ரூபா தான். இதுக்கு கம்மியாக நாங்கள் பண்ண முடியாது. டிரான்ஸ்போர்ட் உங்களுடையது தான் நாங்கள் சொல்லி தெளிவாக பேசிடுவோம்.
இதுக்கு மேலே பண்ணவும் முடியாது.
முடியாது எங்களால். அதுக்கு கம்மியாக வந்து ப்ரைஸை கம்மியே பண்ண முடியாது. என்னன்னா ஒன்று, நாங்கள் ப்ரைஸை கம்மி பண்ணணும்னா குவாலிட்டியை கம்மி பண்ணால் மட்டும்தான் எங்களால் ப்ரைஸை கம்மியே பண்ண முடியும்.
ம்.
இப்போ அவங்க மற்றவங்க பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் பண்ண மாட்டீங்கன்னு கேள்வி கேட்டிங்கன்னா அது நம்ம சீக்ரெட்டாக சொல்ல முடியாது. சீக்ரெட்டாக சொல்ல முடியாது மீன்ஸ் நான் 20 நாள் கோழி குஞ்சை கொடுத்தா என்னால் பண்ண முடியுங்க, 80 ரூபாய்க்கும் பண்ண முடியும்.
ம். ம்.
அதே வந்து ஒரு 15 நாள் கோழி குஞ்சை வந்து நான் ஒரு 100க்கு 10 குஞ்சு ஃப்ரீயாகவும் கொடுக்க முடியும்.
ம். ம்.
ஸோ அப்படி பண்ணும்போது என்னன்னா எங்கிட்ட திரும்ப அந்த கஸ்டமர் வர மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த அவங்க இது வாங்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் 100% காப்பாற்ற முடியாது அவங்களால.
ஓகே. ஒன் டைம் கஸ்டமராக போயிடுவாங்க.
ஆமாம், ஒன் டைம் கஸ்டமர் எனக்கு வேண்டாம். எனக்கு என் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக வாங்கணும்.
Long time. ம்.
என்கிட்ட மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணணும், ரிப்பீட்டடாக வாங்கணும். அப்போ தான் அந்த கஸ்டமரை நான் ஃபோக்கஸ் பண்ணி டேக் ஓவர் பண்ணி கொண்டு போக முடியும்.
ம்.
ஸோ ஒன் டைம் வந்துட்டு இன்னைக்கு 60 ரூபாய்க்கு வேறு இடத்துல கிடைக்குது, அதை கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு ஆர்வத்தில் நீங்களே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 கோழி குஞ்சு வாங்கணும் அப்படின்னு கேட்குறீங்க.
ம். ம்.
எல்லா இடத்துல விசாரிச்சுட்டு ஒரு 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அதில் அட்லீஸ்ட் ஒரு 90% காப்பாற்றி அதில் சேல்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்.
கண்டிப்பா.
நீங்கள் அதில் 10% காப்பாற்றி 90% லாஸ் பண்ணீங்கன்னா திரும்ப நீங்கள் இந்த ஃபீல்டை விட்டே போயிடுவீங்க.
ம். ம். ம்.
இது கோழி வளர்த்தா நஷ்டம். இது மாதிரி ஆளுங்க தான் போய் சொல்றது கோழி ஃபீல்டு பண்ணவே கூடாதுங்க, வேற ஏதாவது ஃபீல்டு பண்ணிட்டு போகலான்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஸோ
அவங்க அந்த குவாலிட்டியான பொருளை தேர்ந்து வாங்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து ஃபேக்கும் விற்கிதுங்க, ஒரிஜினலும் விற்கிதுங்க.
ம்.
அவங்க தான் அதை தேடி கண்டுபிடிக்கணும்.
Okay, okay.
அவங்க தேடி கண்டுபிடிச்சி ஒரிஜினாலிட்டி எங்க இருக்கோ அது வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வர்றதில்லைங்க.
ஓகே. ம்.
கோழிக்கான எஃபர்ட் போட்டே ஆகணுங்க.
ம்.
நீங்க எந்த இதுவுமே இது மட்டும் கிடையாது, எந்த தொழிலுமே நீங்க ஒரு 50% ஒரு எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் அதில் ஒரு ப்ராஃபிட்ன்றது பார்க்க முடியும். கோழி வாங்கிட்டு போயிட்டு வெறும் இதுல வந்து எங்கிட்ட எங்க வீட்டில் ரேஷன் அரிசி கிடக்குதுங்க, கோதுமை சும்மா கிடக்குதுங்க, பழைய சோறு கிடக்குதுங்க, அதை போட்டால் வளர்ந்துருமானா ஒரு கோழிக்கு போடலாம், 2 கோழிக்கு போடலாம். நீங்க 100 கோழி வாங்கிட்டு போயிட்டு ஒரு நாளைக்கு சராசரி ஒரு 100 கோழி வளர்க்குறவங்களுக்கு சராசரி ஒரு 3 கிலோ ஃபீடு தேவைப்படும்.
ம். ம்.
அந்த 3 கிலோ ஃபீடு கொடுத்தாதான் அந்த கோழி க்ரோத் ஆகும், வளர்ச்சி வரும், நோய் வராமல் இருக்கும்.
ம்.
எந்த ஒரு டேக் கேரும் பண்ணிக்கிறதுல. அப்புறமேட்டு அவங்க கால் பண்ணி டைரெக்டாக எங்கள் கோழி சாவுதுங்க, செத்துட்டே இருக்குங்க, என்னங்க கோழி கொடுத்தீங்க, என்னங்க மருந்து போட்டீங்கன்னா அது கிடையாது.
ம். ம்.
நம்ம என்னென்ன வேக்சின் பண்ணியிருக்கோம், இனிமேல் நீங்கள் என்ன வேக்சின் பண்ணணும், அது மாதிரி ப்ராப்பராக கைடன்ஸோட தான் நம்ம கொடுக்குறோம். சில கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 90% கஸ்டமர் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக வாங்கிறாங்க.
சொல்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க.
10 கஸ்டமர் எப்பயுமே ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அவங்களையும் நாங்கள் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டுட்டு தான் இருக்கோங்க.
இப்போ நம்மகிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் இருக்குது? அதாவது சைஸில் சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலியில் வந்து டே ஓல்டு ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோங்க. மேல் ஃபீமேல் மிக்சடாக கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபீமேல் மட்டும் தனியாக கேட்குற கஸ்டமருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக மந்த் ஓல்டு கொடுத்துட்டு இருக்கோம். அது போக 45 டேஸ், அதான் 1.5 மந்த்னு சொல்லுவோம், அது கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு மேலே வேணும்னாலும் நம்ம ப்ரொடக்ஷனில் கொடுத்துட்டு இருக்கோம். எப்பயுமே வந்து நமக்கு வந்து ஒரு 2.5 மந்த் 2 மந்த் கொஞ்சம் ஸ்டாக், பெரிய ஸ்டாக் வச்சுக்க மாட்டோம். ஓரளவுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000லேருந்து 15,000 குஞ்சு ஸ்டாக் பண்ணுவோம். அது மட்டும் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே. இப்போ ஆர்டர் சொல்கிறாங்கன்னா ஆர்டர்லேருந்து எவ்வளோ நாளுக்குள்ள உங்களுக்கு டெலிவரி கிடைக்கும்?
அதிகபட்சம் நம்ம ஆர்டரை பொறுத்த வரைக்கும் லைவ் டெலிவரி கேட்குறாங்கன்னா 2 or 3 டேஸில் கொடுத்துருவோம்.
ஓகே. பிஃபோர் புக்.
இல்லை பஸ்ஸில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கேட்குறாங்கன்னா அதுவும் 1 or 2 டேஸ்லேயே கொடுத்துருவோம். கஸ்டமர் லாங்கு எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறாங்கன்றதை பொறுத்து தான்.
ம்.
ஒரு 30 குஞ்சை புக் பண்ணிட்டு எனக்கு நாளைக்கே வேணும்னாலாம் பண்ணி தர முடியாதுங்க.
ம்
மினிமம் 2 days or 3 days நம்ம எடுத்துக்கோ. எங்கள் ப்ராசஸிங்கே வேற மாதிரி. நம்ம இடத்தோடனே சும்மா ஏதோ ஒரு கோழி எடுத்துகிட்டு போய் கொடுக்குற இது கிடையாதுங்க.
ம்
என்ன கஸ்டமர் கேட்குறாங்க, எவ்வளோ மேல் எவ்வளோ ஃபீமேல்னு ஆர்டர்லேயே எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி லிஸ்ட் அவுட் ஒர்க் அவுட் பண்ணிட்டு நம்ம நைட் டைமில் மட்டும் தான் சேஃப் டெலிவரியே பண்ணுவோம். பகலில் வந்து மோஸ்ட்லி ரேர் தான். ஏன்னா வெயில், இன்னொன்று வந்து நம்ம பகலில் பண்ணால் கோழி டேமேஜ் அதிகமாக வருது. அந்த மாதிரி இதுக்காண்டிங்க.
ம் ம். ஓகே பிரதர், ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்லலாமா எப்படி?
சொல்லாங்க. இதில் ஏன்னா நம்ம ஓப்பன் ப்ரைஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம் தெரியும்.
ம்
நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சோனாலி வந்து 100 ருபீஸ்க்கு மந்த் ஓல்டு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நம்ம ரெகுலராக 90 ருபீஸ்க்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். மந்த் ஓல்டு நம்மகிட்ட எப்பயுமே 90 ரூபா தாங்க. இதே வந்து 1.5 மந்த் எப்பயுமே 110 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு மேலே என்ன கஸ்டமர் சைஸ் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வேரியன்ட் ஆகுங்க.
Okay okay. இப்போ சோனாலியில் அதிகமாக வேறு என்ன மட்டும் மூவ் ஆகிட்டு இருக்கு?
இப்போ நம்ம அசில் கிராஸ் பெருவடை நல்லா போயிட்டு இருக்குங்க. நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போடுவோங்க.
ஓகே ஓகே. ஸோ அது வந்து கறிக்காக
ஆமாம், அது ஃபுல் அண்ட் ஃபுல் கறிக்காண்டி ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க அது.
ஃபுல்லாக நல்லா ஹோட்டல்ஸ் எல்லாத்துக்குமே போகுது.
ஆமாம், ஹோட்டல்ஸு, தாபாஸு, உங்களுக்கு வெளி மேய்ச்சலில் விட்டு பண்ணுறவங்களுக்கு, நம்ம ஒரிஜினல் பெருவடை மாதிரி வரணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான்.
ம்.
ஏன்னா அதுவே நிறைய ஒரிஜினல் பெருவடைன்னு கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்ப்போங்க.
Okay okay.